பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் பெருமை அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது சிறுப்பநாயூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு வீட்டு மனை பிரிவுக்கு இது வந்து நல்ல ஏற்ற இடங்க, தரமான சைட்டு. சைட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. 150 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது சைட்டு. 150 அடி ஃப்ரண்டேஜுங்க. சிறுப்பானையூர் செங்கற்பட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 10 கிலோமீட்டர் தான் சைட்டில் இருக்குது, சைட் இருக்குதுங்க. இது வந்து 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க புஞ்சை இடம். ஒரு சென்டின் விலை 60,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு. நம்ம செங்கல்பட்டுலேருந்து 10 கிலோமீட்டர் வரும். சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 60 கிலோமீட்டர் வருவாங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு வீட்டு மேலே பிரிவு கூட யூஸ்ஃபுல்லாகவும், இல்லை ஒரு கம்பெனி கட்டுவதற்கு, இல்லை ஒரு ஆசிரமம் கட்டுவதற்கு, இல்லை ஒரு கம்பெனி வைப்பதற்கு, ஒரு காலேஜ் கட்டுவதற்கு தரமான சைட்டு. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் 150 அடிங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. நான் சைட்டு வந்து ஒரு அருமையான சைட்டு. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீட்டு மனை பிரிவுகள் தான் போட்டிருக்காங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு வீட்டு மனை பிரிவுக்கும் இது யூஸ்ஃபுல்லாகக்கூடிய இடங்க இது. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. ஒரு சென்டின் விலை 60,000 ரூபாங்க. 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. 150 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. சிறுப்பநாயூர் ஊராட்சியில் அமைஞ்சிருக்குதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர் ரெண்டு பேசிக்கலாம். நம்ம செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 10 கிலோமீட்டர் தான் சைட்டு வருதுங்க. அருமையான சைட்டுங்க. 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா சிறுப்பநாயூர் ஊராட்சியில் அமைஞ்சிருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள்.